வணக்கம் ஆன்மீக அன்பர்களே. நினைத்த காரியங்கள் கைகூடுவதற்கும் முகவசியம், ஜனவசியம், வாக்கு பலிதம் ஏற்படுவதற்கும் அதே நேரத்தில் மகாலட்சுமியினுடைய வாசம் நம்மிடத்தில் இருப்பதற்கும் உண்டான மிக எளிமையான ஒரு மூலிகை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த மூலிகையானது செந்நாயுருவி என்று சொல்லக்கூடிய சிகப்பு நாயுருவி. இந்த நாயுருவி தான் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு மிக அற்புதமான மூலிகை. செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. நாம் சொல்லக்கூடிய சொற்கள் பிறருக்கு பலிக்கக்கூடியது. நீங்கள் ஜோதிடராகவோ வக்கீலாகவோ, அதாவது வாய் வழியாக நம்மளுடைய சொற்கள் மூலியமாக பிழைப்பை நடத்தக்கூடியவர்களாக, தொழிலை நடத்தக்கூடியவர்களாக, வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் இப்படிப்பட்ட விஷயங்களை செய்து கொள்ளலாம். அதாவது யாராக இருந்தாலும் செய்து கொள்ளலாம். இவ்வாறு வாக்கினால் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிக மிக அற்புதமான ஒரு மூலிகை தான் இந்த செந்நாயுருவி என்று சொல்லக்கூடிய சிகப்பு நாயுருவி. இந்த சிகப்பு நாயுருவி பல்வேறு விஷயங்களில் நமக்கு செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. ஆகையால் தான் இதற்கு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய லட்சுமி மூலிகை என்று நாம் அழைக்கிறோம். ஆக இந்த செந்நாயுருவை காலையில் எழுந்து நாம் பல் துலக்க வேண்டும். இந்த செந்நாயுருவினுடைய வேரிலிருந்து அந்த இலைகள், அந்த தண்டு அனைத்தினாலுமே நாம் அப்படியே நன்றாக கடித்து குழப்பி நாம் தினந்தோறும் பல் துலக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் பல் துலக்கி வரும் பொழுது, பொதுவாக ஞாயுருவி என்பது மிகவும் உஷ்ணத்தை உடையது. ஆகவே பல் துலக்கி முடித்த பிறகு நீர்மோர் அருந்துவது நல்லது. நன்றாக மோரை செலுப்பி அதில் இருக்கக்கூடிய வெண்ணெய்களை அகற்ற பிறகு அந்த மோரை அருந்தி வந்தால் நமக்கு பற்கள் பலமாவதுடன் உடல் சூடும் ஆகாமல் காக்கப்படும். இந்த செந்நாயுருவினால் மட்டுமே நமக்கு முக வசீகரமும் லட்சுமி கடாட்சமும் வாக்கு பலிதமும் நினைத்த காரியங்கள் நமக்கு கைகூடும். ஆகவே ஜோதிடர்கள் முதற்கொண்டு, அதாவது தன்னுடைய வாக்கினால் பிழைப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு மிக மிக அற்புதமான ஒரு முறைதான் இந்த செந்நாயுரு. மிக எளிமையான முறை. நீங்கள் இயல்பாகவே இது நம்முடைய வீடுகளுக்கு அருகில், வரப்புகளில், வயலோரங்களில், சாலைகளின் இரு பக்கங்களிலுமே நிறைய கிடைக்கும். ஆகவே தினந்தோறும் நீங்கள் இதை குறைந்தபட்சம் ஒரு 48 நாட்கள் அல்லது ஒரு 2 மண்டலம் 3 மண்டலம் கூட தொடர்ந்து இதை நீங்கள் செய்து வாருங்கள். நிச்சயம் இதற்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருடங்களுக்கு முன்பாக முதல் முதலில் வாக்கு பலிதத்திற்கும் மாந்திரீக சித்திக்காகவே இதை முதலில் செய்ததே இந்த சென்னாய் உருவி தான். ஆகவே மிக அற்புதமான ஒரு முறை. இதை செய்து நீங்கள் பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.